எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
என்னுடைய பெயர் செபாஸ்டியன் சுசேராஜ். நான் நிறுவனர், ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு, மாநில ஒருங்கிணைப்பாளர், தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சி. கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக எங்களுடைய ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. அதாவது தமிழ்நாடு பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சி பெர்னாண்டஸ் ரத்தினராஜா என்பவரையும் சிஎஸ்ஐ ராம்நாடு திருமண்டல பேராயர் ஜெய்சிங் பிரின்ஸ் பிரபாகரன் அவர்களையும் குறித்தும் ஒரு அவதூறான செய்தி வந்து பரப்பப்பட்டு வந்து கொண்டிருந்தது. குறிப்பாக தொடர்ந்து வந்து திரு ஸ்ரீவில்லிபுத்தூர் தேவசகாயம் என்பவர் இவர்கள் இருவரையுமே மட்டுமே குறித்து அவதூறு செய்தி பரப்பி கொண்டும் புகார் அளித்து கொண்டும் போஸ்டர் அடித்து ஒட்டியும் இழிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். இவர்கள் இருவருமே தலித் சமூகத்தினுடைய அடித்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேலோங்கிய பதவியில இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஆவார்கள். சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவரை குறித்து தொடர்ந்து இவ்வாறு அவதூறு பரப்புவதை வந்து எங்களுடைய இயக்கத்தின் சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் வன்மையாக வந்து கண்டிக்கின்றோம் முதல்ல. அதுக்கப்புறம் அவர் மீது நடவடிக்கை எடுக்க குறித்து இப்பொழுது மாநகர காவல் ஆணையாளர் அவர்களிடம் எங்களுடைய ஆதி திராவிடர் கிறிஸ்தவர் கூட்டமைப்பின் சார்பாகவும் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சியின் சார்பாகவும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவர் இது குறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடம் வாக்குறுதி அளித்ததின் பேரில் நாங்கள் நடைபெற இருந்த எங்களுடைய அந்த கண்டனங்கள் பதிவுகள் அனைத்தையுமே வந்து நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து ரத்து செய்து ஆணையாருடைய ஆணையருக்கு இணங்க, காவல் ஆணையாளருடைய ஆணையருக்கு இணங்க எங்களுடைய நடவடிக்கை இருக்கும் என்பதை வந்து இந்த நேரத்தில் தெரிந்து இதிலிருந்து விலகி அந்த அந்த கண்டனத்திலிருந்து விலகுகின்றோம். மேலும் அவர் வந்து முன்னாடி வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர் என்று குறிப்பிட்டு அனைவரும் ஏமாற்றி வந்திருந்தார். அந்த அடிப்படையில் வந்து அவர் பிஜேபியினுடைய அடித்தளமாக இருக்கலாம் என்ற நிலைமையிலே ஒரு கண்டன போஸ்டர் அடிக்கப்பட்டது. அதை குறித்து இப்பொழுது மீண்டும் எங்களுடைய அது இப்போ பிஜேபியினுடைய மனதை புண்படுத்தி இருந்தால் வருத்தத்தை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். தேவசகாயம் அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருமண்டலத்தை சார்ந்தவர். தொடர்ந்து வந்து அவதூறுகளை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார். பெர்னாண்டஸ் ரத்தினராஜா என்பவர் மீதும் சிஎஸ்ஐ பிஷப் ஜெய்சிங் பிரின்ஸ் பிரபாகரன் என்பவர் மீதும் தொடர்ந்து அவதூறுகள், கொலை குற்றங்கள், பழி இந்த மாதிரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க காவல் ஆணையரிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. செபாஸ்டியன் சுசேராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், நிறுவனர், ஆதி திராவிடர் கிறிஸ்தவர் கூட்டமைப்பு.
உலகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.